Golden Lay channel நேயர்களுக்கு ஆத்மா வணக்கம். உடல் பருமனை பற்றி பேசிக்கொண்டிருக்கிறோம். கொலஸ்ட்ரால் அதிகமானால் என்ன பண்ணும், வாயு பிரச்சனை, மலச்சிக்கல் பிரச்சனை அதிகமானால் என்ன பண்ணும் அப்படின்றத பார்த்தோம். அடுத்தது நீர் பிரச்சனை. சில பேருக்கு எக்ஸ்ட்ராவாக நீர் போட்டு உடம்பு வந்து பல பலன்னு குண்டாக இருக்கும். ஸோ இந்த எக்ஸ்ட்ரா நீர் இருக்கிறது கூட உடல் பருமனுக்கு முக்கிய காரணமாகும். நம்ம இதில் ஒரு 7% தான் நம்ம உடம்புல நீர் இருக்கணும். அதுக்கு மேலே இருந்தால் வெயிட்டு போடும், பல தரப்பட்ட வியாதிகள் வரும். அப்படியே இப்போ வந்து முட்டியில் வந்து நீர் கொத்துண்டா குத்து குத்துன்னு வலி தாங்கவே முடியாது. இப்போ நீர் எக்ஸ்ட்ரா இருந்தால் தான் சளி பிடிச்சி அந்த மூக்கில் தண்ணி வருது. அந்த மாதிரி எல்லா இடத்துலையும் இப்போ கண்ணில் சில பேருக்கு தண்ணி வரும். அந்த மாதிரி நீர் கோத்துண்டா கால் வீங்கும், வீக்கம் இருக்கும். எல்லாமே காரணம் ஓவர் நீர். இது வந்து சில சமயத்தில் வந்து பரம்பரை வாகுவாக தான் மோஸ்ட்லி இந்த நீர் பிரச்சனை இருக்கும். மற்றபடி நல்ல தண்ணி சாப்பிட்டா நிச்சயமாக நீர் பிரச்சனை வராது. முன்ன சொன்ன மாதிரி பானை தண்ணி, செப்பு தண்ணி, இதை மாதிரி. இன்னொன்று முக்கியமாக வந்து நீரை குடிப்போன்னு சொல்கிறத விட நீரை பருகுங்கள், ஆனந்தமாக பருகுங்கள் அப்படின்ற வார்த்தையை நம்ம கடைப்பிடிச்சாவே நம்மளுக்கு வந்து ஆரோக்கியமாக இருப்போம். நம்ம நீரை வந்து தூக்கி குடிக்கிறது ரொம்ப தப்பு. நீர் குடிக்கும்போது கீழே தரையில் பூமாதேவி பட்டு அந்த பூமியுடைய புவியீர்ப்பு பட்டு உக்காந்து குனிஞ்சி இன்பமாக உறிஞ்சி நீரை ஒவ்வொரு தடவையும் குடிக்கும்போது நம்மளுக்கு நிச்சயமாக உடம்புல நல்ல சக்தி உண்டாகி இந்த அதிக நீர் பிரச்சனை கூட குறையும். இன்னொன்று, இந்த நீர் பிரச்சனை உள்ளவர்களுக்கு வெந்நீர் காலையில் எழுந்த உடனே வெந்நீர் சாப்பிடுவது நல்லது. எப்போவுமே அவங்க ஆற வச்ச மிதமான வெந்நீரை குடித்தா நீர் பிரச்சனை மட்டும் இல்லாமல் மலச்சிக்கல் பிரச்சனை, கேஸ் பிரச்சனை எல்லாமே தீரும். இப்போ ராத்திரி படுத்துக்கிறதுக்கு முன்ன சில மருந்துகள் சாப்பிட வேண்டியதை சாப்பிட்டுட்டு ஒரு டம்ளர் வெந்நீரை சூடாக குடிச்சிட்டு ஒரு 10 நிமிஷம் நடந்துட்டு நம்ம தூங்கும்போது நல்ல தூக்கமும் வரும், மலச்சிக்கலும் போகும், எல்லா பிரச்சனையும் போகும். அதனால் இந்த நீர் பிரச்சனை உள்ளவர்களுக்கு, அதிகம் உள்ளவர்கள் வெந்நீரே பருகிறது ரொம்ப நல்லது.
அடுத்தது இந்த நீர் பிரச்சனையை சிட்கா வைத்தியம் மூலம் எப்படி பண்ணுறதுன்னா, சொரக்காய் ரொம்ப நல்லது. நீரையும் எடுக்கும், கொலஸ்ட்ராலையும் குறைக்கும். என்ன பண்ணோம், சொரக்காவை வாங்கி 4 பகுதியாக பிரித்து ஒரு பகுதியை எழுந்த உடனேயே மிக்சியில் அடித்து அதை அப்படியே கொஞ்சம் உப்பு போட்டு அந்த ஒரு டம்ளர் சொரக்காய் தண்ணியை சாப்பிடும்போது கொலஸ்ட்ராலும் கம்மியாகும், உடம்புல இருக்க கெட்ட நீர் வெளியேறும். இந்த கெட்ட நீர் வெளியேறினாவே நம்மளுக்கு பல பிரச்சனைகள் தீரும். இதே சொரக்காவை பைத்தம்பருப்பு போட்டு ஒரு நாள் கூட்டு சாப்பிட்லாம். இந்த மாதிரி மாறி மாறி. அதே மாதிரி முள்ளங்கி வேக வச்சு அந்த தண்ணியை இருத்து சாப்பிட்லாம். ஜென்ரலாகவே எல்லா வெஜிடபிள்ஸும் போட்டு கொதிக்க வச்சு நம்ம குழம்புல தானே போட்டுட்டு அந்த தண்ணியை உப்பு மிளகுத்தூள் போட்டு சாப்பிடும்போது உங்களுக்கு வந்து ஜீரணம்லாம் ஆகும், நீரெல்லாம் குறைக்கும், எல்லா பிரச்சனையும் தீரும். ஸோ சொரக்காய், புடலங்காய் இதெல்லாம் வந்து நீரை குறைக்க வேண்டிய காய்கறிகள். இதெல்லாம் நிறையா எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்தது இந்த நீரை குறைக்கிறதுக்கு நம்ம முத்திரை என்ன செய்யணும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இப்போது பஞ்சபூதங்கள் சக்தி நம்ம கையில் இருக்குது, ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். அதாவது நெருப்பு, வாயு, ஆகாயம், மண், நீர். அப்போ நம்ம இந்த நீரையும் நெருப்பையும் எப்படி சேர்த்தா நீர் நம்மளுக்கு குறையுன்றதை நம்ம பார்க்கலாம். இதுக்கு நீரை குறைக்கும் முத்திரை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த நீர் சுண்டு வரலை, நீர் சக்தியான சுண்டு வரலை மடக்கி நெருப்பு சக்தியான இந்த கட்டை விரலை மேலே போடும்போது நீரை குறைக்கும் முத்திரை உண்டாகும். இது என்ன பண்ணும்? நீர் வந்து கெட்டு போனாதான், அதிகமானாதான் நம்மளுக்கு நீர் பிரச்சனை வந்து உடல் பருமன் இல்லாமல் பல பிரச்சனைகள் வருகிறது என்று ஆல்ரெடி சொல்லிட்டேன். இப்போது இந்த நெருப்பு என்ன பண்ணும்? நெருப்பு சக்தி என்ன பண்ணும்? இந்த நீரை வந்து கம்மி பண்ணுறதுக்கு தன் சக்தியை உபயோகிக்கும் போது நம்மளுக்கு நீரெல்லாம் கம்மியாகி அதிக நீர் இருக்கும்போது அதை குறைக்கும். கண்ணில் சில பேருக்கு தண்ணி வந்துட்டே இருக்கும், அந்த தண்ணியை குறைக்கும். அடுத்து வந்து கால் வீக்கம். இப்போ இந்த மாதிரி நீரை குறைக்கிறதுக்கு இந்த நீர் முத்திரையை 10 10 10 நிமிஷம் செய்யணும். அதே மாதிரி இதை ஒரு மாதம் செய்துட்டு அதை குறைக்கிறத பார்த்துட்டு நீங்கள் வந்து அடுத்த முத்திரை என்ன தேவையோ அதை செய்யலாம். இந்த நீரை குறைக்கும் முத்திரை எனக்கு குண்டு குறையணும்னு சொல்லிட்டு அதையே பண்ணிட்டு இருக்கக்கூடாது. ஒரு மாதம் அந்த முத்திரையை இது பண்ணிவிட்டு சரி பண்ணலாம். இப்போ ரொம்ப டிசென்ட்ரி, தாங்க முடியாத டிசென்ட்ரி, அந்த நீர் தானே எக்ஸ்ட்ரா இருக்கிறது தானே, அந்த நீர் கெட்டு போனால் தானே உங்களுக்கு வந்து டைஜஷன் ஆகாத டிசென்ட்ரி வருது. அப்போ உட்காந்து ஒரு 30 நிமிஷம் இல்லை 50 நிமிஷம், 5 தடவை 10 10 நிமிஷமாக இந்த நீரை குறைக்கும் முதிரையை செய்யும்போது டிசென்ட்ரியே நீக்கும். ஸோ ரொம்ப உபயோகமான முத்திரை இது, நம்மளுடைய உடலில் உள்ள நீரை குறைக்க வேண்டிய அந்த நீர் முத்திரை. அடுத்து நீரை அதிகப்படுத்த முத்திரை எப்படி? இப்போ சில பேருக்கு என்ன ஆகும், கண் வறட்சியாக இருக்கும். சுகர் பேஷண்ட்ஸ்க்கு எப்போ கண் வறட்சியாக இருக்கும், கண்ணில் பல கோளாறு வரும். அதே மாதிரி அந்த இதே நீர் நம்மளுக்கு சரிவிகிதமாக இருக்கணும் எல்லாமே உடம்புல. வாதம், பித்தம், கபம் இது கெட்டு போனாதான் நம்மளுக்கு உடம்புல வியாதி வருது. ஆனால் அதிகமானாலும் தப்பு, கம்மியானாலும் தப்பு. எல்லாமே நம்ம எப்படி சரிவிகித உணவை சாப்பிட்றோமோ அந்த மாதிரி நம்மளுக்கு இந்த மூணும் இந்த சித்தர்கள் சொன்ன அந்த காலத்தில் நாடியை பார்த்து தான் வாதம், பித்தம், கபத்தை கண்டுபிடிச்சி தான் அவங்க மூலிகை மருந்து கொடுக்குறாங்க. அந்த மாதிரி நம்ம வந்து இந்த முத்திரையை வந்து செய்யும்போது நம்மளுக்கு வேண்டிய முத்திரையை செய்து அது சரியான பிறகு அடுத்தது நம்ம என்ன தேவையோ நம்ம உடம்புக்கு அதை செய்யலாம். அதையே கண்டினியூ பண்ண வேணாம். ஜென்ரலாக எனக்கு எந்த வியாதியும் இல்லை, நான் ரொம்ப நல்லா இருக்கேன் அப்படின்னு சொன்னால் நீங்கள் சின் முதிரையை ஆல்ரெடி சொன்ன மாதிரி எல்லா விதமான வியாதியை போக்குகின்ற ஞான முத்திரையான ஆன்மீகத்தில் உங்களை கொண்டு போகின்ற இந்த சின்முதிரையை நம்ம ஜென்ரலாக டெய்லி செய்துன்ற போது நம்ம நிச்சயமாக ஆரோக்கியமாக இருப்போம். ஸோ இந்த முதிரையெல்லாம் நம்மளுக்கு வந்து சித்தர்கள்லாம் சொன்னது ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன். இன்னொரு விஷயம், இந்த 30 நிமிஷத்தில் தயவு செய்து ஒரு 10 நிமிடங்கள் அந்த முத்திரையை வந்து நான் சொல்கிற முறையில் பண்ணும்போது நம்மளுடைய பிரச்சனை மட்டும் இல்லாத நம்ம வந்து எல்லாத்துலேயும் வெற்றி பெற மாதிரி ஆகும். என்ன அப்படின்னா, இப்போ காலையில் நடக்கும்போது 10 நிமிஷம் பண்ணுங்க, படுத்துக்கும் போது 10 நிமிஷம் பண்ணுங்க, அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் ஒரு 10 நிமிடம் மட்டும் நீங்கள் வந்து கடவுளை சேவிச்சுட்டு அடுத்தது உட்காந்து ஒரு ஒரு இதை போட்டுட்டு, ஒரு வெள்ளை துணியோ ஒரு மனையோ இல்லை அந்த யோகா மேட்டோ போட்டுட்டு கிழக்கு பக்கம் பார்த்து உக்காந்து ஒன்று 3 வகையாக நீங்கள் மனசில் நினச்சிக்கலாம். என்னென்னா, ஒரு மூச்சு காற்றை பார்க்குற ஆனா பானா யோகத்தில் நீங்கள் உக்காந்து இந்த முதிரையை செய்யலாம் 10 நிமிஷம். இதனால் மூச்சு காற்றை பார்க்கும்போது நம்ம உச்சி முதல் பாதம் வரை அழகாக உடம்புல சக்தி வந்து சரிவிகிதமாக ஏற்படுறத நம்ம பார்க்கலாம். அடுத்து.